இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலும் senaigalin Adhipathy Dharisana Sabaiyin சார்பிலும் உங்கள் அனைவரையும் இந்த தரிசன வார்த்தை என்ற நிகழ்ச்சிக்கு வாழ்த்தி வரவேற்கிறேன். நம்முடைய வாழ்க்கையில் சில தோல்விகள் வருவதுண்டு, இழப்புகளும் நஷ்டங்களும் நமக்கு வருவதுண்டு. இவைகள் சில மனிதர்களாலே வரும், சில மந்திர மாந்திரீக காரியங்களினால் வரும், சில பிசாசின் சோதனைகளினால் வரும். ஆனால் உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நம் புத்தியீனத்தினால அநேக விஷயங்கள் விபத்துகளாய் மாறுவதுண்டு, விரயங்களாய் போவதுண்டு, அநேக ஆசிர்வாதங்கள் கைவிட்டு நழுவுவதுண்டு. நம் புத்தியீனத்தினால் அநேக லாபமான காரியங்களை நாம் கோட்டை விடுவதுண்டு. நம் புத்தியீனம் ஈஸியாய் நாம் செய்து முடிக்க வேண்டிய காரியங்களை மிக கடினப்பட்டு செய்து முடிக்க செய்யும். சிலருக்கு இந்த புத்தியீனத்தினால் புரிந்து கொள்ளும் தன்மையே இருக்காது, உணர்ந்து கொள்ளவும் முடியாது. சிலருக்கு எவ்வளவுதான் சொல்லிக் கொடுத்தாலும் கற்றுக்கொள்ளவும் முடியாது. தங்கள் புத்தியீனத்தினால் மீண்டும் மீண்டும் செய்ததையே செய்து நஷ்டப்படுவதுண்டு. சில வேளைகளில் புத்தி கெட்டு செய்துவிட்டோமே என்று நாம் நம்மையே நொந்து கொள்வதும் உண்டு. புத்தி கொட்டு செயலை புத்தி கெட்ட செயலை மீண்டும் மீண்டும் செய்யாமல் இருக்க திட்டமிட்டு செயல்படுதல் அவசியம். அப்படிதான் ஒரு முறை நான் பால் காய்ச்ச போகும்போது பாத்திரத்தை பால் பாலை ஊற்றி பாத்திரத்தை ஸ்டவ்வில் வைத்துவிட்டு நான் ரூமுக்குள்ளே சென்று விட்டேன். ஆனால் வைத்ததை மறந்து விட்டேன். வீடெல்லாம் புகையாய் மாறிவிட்டது. ஓடி போய் சென்றால் பாலெல்லாம் கருகி பாத்திரமும் கருகி நெருப்பாய் இருக்கிறது. அதை தூக்கி எறிந்து அந்த பாத்திரையே பாத்திரத்தையே தூக்கி எறிந்து விட்டேன். பாலும் அந்த பாத்திரமும் நாசமாய் போனது. இது ஒரு தடவை செய்தேன். இதை பல தடவை மீண்டும் மீண்டும் நான் செய்து கொண்டிருந்தேன். அப்பொழுது தான் தலையில் அடித்துக்கொண்டு என்ன புத்தி கெட்ட செயலை செய்கிறோம், இனி பாத்திரத்தில் பாலை வைத்தால் அங்கேயே நின்று அதை காய்த்து முடித்து விட்டு தான் போக வேண்டும் என்று திட்டமிட்டு அதை செய்யும்போது அந்த புத்தி இனத்தினால் எனக்கு அப்படிப்பட்ட ஒரு நஷ்டம் கஷ்டம் ஏற்படவில்லை. இதை ஒரு அனுபவத்தின் ரீதி ரீதியில் உங்ககிட்ட சொல்லுகிறேன். பரிசுத்த வேதாகமத்திற்கு வருவோம். எண்ணாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலிருந்து வாசித்தீர்களானால், பரிசுத்தவான் மோசே முப்பது லட்சம் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி வாக்குத்தத்த பூமியாக கானானுக்கு வழிநடத்த தலைவனாக தேவனால் அழைக்கப்பட்டு அனுப்பப்பட்டவர். அந்த அழைப்பை கொடுத்த தேவன் அவனுக்கு ஒப்பு கொடுத்த அந்த பொறுப்பை, அதாவது அந்த ப்ராஜெக்டை செய்து முடிக்க அடிக்கடி அவனை விசாரிக்கவும் ஆலோசனை கொடுக்கவும் வழிநடத்தவும் அநேக நேரங்களில் வாக் அவன் சோர்ந்து போகும்போது வாக்குத்தத்தங்களை கொடுத்து தைரியப்படுத்தி உற்சாகப்படுத்தவும் அவனோடு முகமுகமாய் பிரத்தியட்சமாய் பேசுவதுண்டு. ஆனால் அவரோடு கூட அவருக்கு உதவி உதவியாளர்களாக சகோதரர் ஆரோன், சகோதரி மிரியாம் இருந்து இஸ்ரவேலை வழிநடத்த உறுதுணையாய் இருந்தார்கள். அவர்கள் இருவரும் மோசே தன்னோடு பிறந்த சகோதரன் தானே என்ற எண்ணத்தில், தேவன் உன்னோடு மட்டும்தான், உன் மூலம் மட்டும்தான் பேசுவாரா, எங்கள் மூலமாகவும் பேசியதில்லையோ? ஆரோனாகிய என்னை ஆசாரியனாகவும் மிரியாமாகிய அவளை ஆராதனை நடத்தும் தலைவியாகவும் தேவன் அழைக்கவில்லையோ? நாங்களும் ஊழியர்கள் தானே என்ற எண்ணத்தில் மோசேயோடு தர்க்கிக்க தொடங்கினார்கள். ஆனால் தேவன் மோசேயையும் ஆரோனையும் மிரியாமையும் வனாந்திரத்திலே அன்று இஸ்ரவேல் ஜனங்களுக்கு திருச்சபையாய் இருந்த ஆசரிப்பு கூடாரத்துக்கு வந்து கூடும்படி அழைக்கிறார். அங்கே ஆரோன் மிரியாமிடத்தில் தேவன் பேசுகிறார். மோசே பூமியில் உள்ள சகல மனிதர்களுக்குள்ளும் மிகுந்த சாந்தமுள்ளவன், என் திருச்சபையாக வீடெங்கிலும் உண்மை உள்ளவனாய் இருக்கிறான் என்பதை அவர் சாட்சியாய் சொல்லி, நான் அழைத்து இந்த பொறுப்பை அவனுக்கு கொடுத்திருக்கிறேன். அவனோடு மறைமுகமாய் அல்ல, முகமுகமாய் பேசுவேன். தீர்க்கதரிசிகளாகிய ஊழியக்காரர்களிடத்திலே நான் சொப்பனத்திலும் நான் சொப்பனத்தில் அவர்களோடு கூட பேசுவேன். ஆனால் மோசேயோடு அப்படியல்ல, முகமுகமாய் பேசுவேன், பிரத்யட்சமாய் பேசுவேன். அவனுக்கு எதிராக நீங்கள் இப்படி பேச துணிந்தது என்ன? தேவனுக்கு பயப்படும் பயம் இல்லாமல் போனது என்ன என்று கேட்டு தேவனுடைய கோபம் அவர்கள் மேல் மூழுகிறது. அதனால் மிரியாமுக்கு குஷ்டரோகம் வந்துவிட்டது. தாயின் கர்ப்பத்தில் மாம்சம் அழுகி செத்து விழுந்த குழந்தையின் சரீரத்தை போல உடைய சரீரம் ஆகிவிடக்கூடாது. நாங்கள் புத்தியீனமான காரியத்தை செய்துவிட்டோம் என்று ஆரோன் தாங்கள் செய்த புத்தியீனமான காரியத்துக்கு மனம் வருந்தி மோசேயிடம், இந்த பாவம் எங்கள் மேல் சுமதாதிருக்கும் படி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்கிறார்கள். மோசே அவர்களுக்காக கர்த்தரை நோக்கி, என் தேவனே, இவர்களை குணமாக்கும் என்று கெஞ்சினான். ஏழு நாட்களுக்கு பின் அது சொஸ்தமானது. வேதத்தில் இப்படி பலவேறு விதத்தில் புத்தியீனமான காரியங்களை செய்து அதன் விளைவுகளை கண்டவர்கள் அநேகர். முதலாவது, தேவன் அழைத்த மனிதன் உத்தமனாய் உண்மையாய் மிகுந்த சாந்தத்தோடு தேவ ஊழியத்தை செய்து கொண்டு வருகிற அவனை அவரை உங்கள் உடன் பிறந்தவராய் இருந்தாலும், உங்களால் அவர்கள் வளர்க்கப்பட்டவர்களாய் இருந்தாலும், உங்களால் உயர்த்தப்பட்ட நிலைக்கு வந்திருந்தாலும் அவர்களை அற்பமாய் எண்ணாமல் உதாசீனப்படுத்தாமல் இருக்க வேண்டும். அப்படி நீங்கள் அவரை அலட்சியமாய் உதாசீனம் படுத்தி பேசுகிற காரியம் கர்த்தருடைய பார்வையில் புத்தியீனமாய் இருக்கிறது. அதன் நிமித்தம் தேவ கோபம் மூளும். ஆகவே இதை அறிந்து கொண்ட நாம் நம் புத்தியிலே தெளிவடைவோம். தேவ கோபம் நம்முடைய புத்தியினத்தினால் நம்மை சாராதபடி, நம் மேல் வராதபடி பார்த்து கொள்வோம். என்னோட கூட ஜெபிக்கிறீர்களா? அன்பும் இரக்கமுள்ள எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கத்தில் ஐஸ்வர்வான் நீர் கர்த்தாவே, அநேக நேரங்களில் நாங்கள் புத்தியீனமாய் நடந்து கொள்கிறோம். எத்தனையோ தனிநபர்கள், குடும்பங்கள் தேவ கோபாக்கினைக்கு இதன் மூலம் ஆளாகிறது. நாங்கள் எங்கள் புத்தியீனத்தினால் தேவனுடைய கோபத்தை பெற்றுக்கொள்ளாதபடிக்கு அப்படிப்பட்ட செயல்களை நாங்கள் ஆராய்ந்து அதற்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு உம்மோடு ஒப்புரவு ஆகி ஜெபிக்கும்படி எங்களுக்கு உதவி செய்வீராக. தேவ கோபம் எங்களை விட்டு நீங்கும்படியாக, நாங்கள் குணமாகும்படியாக எங்களுக்கு உதவி செய்வீராக. உம்முடைய ஆலயத்திலே உம்மை உம்மை நாங்கள் வந்து தொழுது கொள்ள தொழுது கொள்ளும் பாக்கியத்தை பரிசுத்த ஆவியானவர் தருவீராக. உண்மையும் உத்தமமான ஊழியர்களை நாங்கள் அற்பமாய் எண்ணும், அசட்டையாய் எண்ணும், அவதூறாய் பேசும் புத்தியீன செயல்களை எங்களை விட்டாக்கள் அகற்றுவீராக. நாங்கள் மனம் குத்தப்பட்டு மனம் வருந்தி மனம் திருந்தி உம்மண்டை நாங்கள் வந்து விண்ணப்பிக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த ஆலோசனை உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.